Sattur அருகே பட்டாசாலையில் ஏற்பட்ட வெடி விபத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. virudhunagar மற்றும் சிவகாசி பகுதிகளில் ஏராளமான பட்டாசு ஆலைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த ஆலைகளில் அடிக்கடி வெடிவிபத்து சம்பவங்களும் ஏராளமான தொழிலாளர்கள் உயிரிழப்பதும் தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் virudhunagar மாவட்டம் sattur அருகே பனையம்பட்டி என்ற பகுதியில் பட்டாசு ஆலை ஒன்று செயல்பட்டு வந்துள்ளது. இதில் அங்கிருந்த பட்டாசுகள் எல்லாம் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறின. இந்த விபத்தில் 36 வயதான சண்முகராஜ் என்பவர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி பலியானார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து போலீசாருக்கும் தீயணைப்பு வீரர்களுக்கும் தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் வெடிவிபத்தில் அறை முழுவதும் தரைமட்டமாகிவிட்டது. இதனிடையே உயிரிழந்த சண்முகராஜ் என்பவரது உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். ஆலையில் கண்டியாபுரத்தை சேர்ந்த சண்முகராஜ் என்பவர் வழக்கம் போல இன்று காலை 7 மணிக்கு வெடிமருந்து கலக்கிக் கொண்டிருந்தார். அப்போது மருந்தில் ஏற்பட்ட உராய்வு காரணமாக திடீரென வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. விசாரணையும் தொடர்கிறது. உயிரிழப்புகளும் தொடர்கிறது.